வீரர்கள் அனைவரையும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருகின்ற வரவேற்று இந்த சாமாய நேரத்திலே ஆத்ம ஆராதனை செய்வோம். சாமாயத்தின் முதல் நிகழ்வாக கீர்த்தனை போற்றி தீப ஆரத்தி மற்றும் லகு பிரதிபணம் பக்தி குறி வணங்குதல். இந்த கீழ்கண்ட மூன்று நிகழ்ச்சியிலும் தொகுத்தளித்து வழங்கிடுமாறு திருமதி சுமதி பாஸ்கர் அவர்களை அன்பாக இருக்கிறோம். வாருங்கள் சகோதரி.
நன்றிங்க ஜி. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபஜாயானம், நமோ லோயே சர்வசாகூணம். பஞ்சபரமேஸ்வரி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. அனந்தானந்த சித்தபரமேஸ்வரி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இந்த மாலை நேரத்தில் சாமானியரில் கூடியிருக்கும் அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா சமயக் தர்ஷனம். முதல் நிகழ்வு தீபாரதி, அத்தனை திரைய ஆரத்தி. நாம் அடைந்த பாக்கியமே மும்மணி, நற்கதிக்கு சோபனமா மும்மணி, சேமமுற செய்திடுமே மும்மணி, செல்கதிக்கு நற்றுணையா மும்மணி. தீபமங்கள தீபமங்கள தீப ஆரத்தி, திருமணியா மும்மணிக்கு தீப ஆரத்தி. தீபமங்கள தீபமங்கள தீப ஆரத்தி, திருமணியா மும்மணிக்கு தீப ஆரத்தி. பாபம் போக்கும் நன்மணிக்கு தீப ஆரத்தி, பவித்திரமா மறுமணிக்கு தீப ஆரத்தி. தீப ஆரத்தி ஜெய தீப ஆரத்தி, திருமணியா மும்மணிக்கு தீப ஆரத்தி. எட்டு அங்கம் கொண்ட நல்ல காட்சியை பணிவோம், இறுதியிலா இன்பம் சேர்க்கும் ஞானத்தை உணர்வோம். மட்டிலாத பெருமை சேரும் நல்லொழுக்கமாம், மாற்றியதன் பெருமை பாடி ஆரத்தி புரிவோம். தீப மங்கள தீப மங்கள தீப ஆரத்தி, திருமணியா மும்மணிக்கு தீப ஆரத்தி. முக்தி நெறி காட்டுவிக்கு மும்மணிகட்கே, மோகவினை மாய்க்க வந்த மும்மணிகட்கே, பக்தி நெறி பாதை காட்டும் மும்மணிகட்கே, பகவான் சொன்ன மும்மணிக்கே ஆரத்தி புரிவோம். தீப மங்கள தீப மங்கள தீப ஆரத்தி, திருமணியா மும்மணிக்கு தீப ஆரத்தி. பஞ்சமகா விரதம் வளர்க்கும் மண்ணையுமாகும், பாருலகோர் போற்ற வரும் பவித்திரமாகும். தஞ்சமென்று வந்தவர்க்கு தந்தையுமாகும், தாழ்வில்லாத மங்களம் தரும் கற்பகமாகும். தீப மங்கள தீப மங்கள தீப ஆரத்தி, திருமணியாமும் மணிக்கு தீப ஆரத்தி.
பாபம் போக்கும் நன்மணிக்கு தீப ஆரதி. பவ்யரை உய்ய வைக்கும் தீப ஆரதி. தீப ஆரதி ஜெய தீப ஆரதி. திருமணியாம் மும்மணிக்கு தீப ஆரதி. அனைவருக்கும் நன்றி. அடுத்த நிகழ்வு லகு ஸ்ருவாக பிரதிக்கிரமணம். இதனை வழங்கிட சகோதரி யசஸ்வதி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரி.
அழைத்தாமைக்கு மிக்க நன்றிகள் அக்கா. கேட்கலாம் சொல்லுங்க அக்கா, எனக்கு சத்தம் கேக்குதா இல்லைன்னு தெரியல, கேட்கலாம் சொல்லுங்க, தடங்களாச்சுன்னா சொல்லுங்க.
ஆஹ் சொல்றேன் சொல்றேன்.
தரிசன ஸ்துதி. தரிசனம் தேவதேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சொர்க்க சோபானம் தரிசனம் மோட்ச சாதனம் வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம் சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம் பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்க சோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம் நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம் அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம் மங்களம் பகவான் அர்கன் மங்களம் பகவான் ஜனக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரர்கே. பூஜ்ய நூத்தி ஐந்து ஸ்ரீ உபசமதி பார்த்தாச்சி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமக சித்தேப்யக நமக சித்தேப்யக நமக சித்தேப்யக சிதானந்தகை ரூபாயே ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமான்மாவை வணங்குகின்றோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்துவம், பனிரெண்டு அவிரதம், பதினஞ்சு யோகம், இருபத்தஞ்சு கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஏழு ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுதும் நடைபெறுகிறது. மேலும் மூன்று தண்டங்கள் மன வச்சன காயம், மூன்று சல்லியங்கள் மாயா மித்யா நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை ரச ரித்தி சாதா, மூன்று மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷாண்டி மூடம், நான்கு வகை ஆர்த்த தியானம், இஷ்ட வியோகம், அனிஷ்ட யோ சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், நான்கு ரௌத்திர தியானம், இம்சானந்தம், விருட்சானந்தம், ஸ்தேயானந்தனம் தேயானந்தனம், ஸ்தேயானந்தம் ஸ்தேயானந்தம் சம்ரஷணானந்தம் வி கதைகள் நா வி கதைகள் ஸ்ரீ கதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்வ அஞ்ஞானம் மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கின்றோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்வ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிக்கோதம் ஏழு லட்சம், இதர நிக்கோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியங்கள் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியங்கள் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியங்கள் இரண்டு லட்சம், நரககதி நான்கு லட்சம், விலங்கு கதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், மனிதகதி பதினான்கு லட்சம் முதலான எண்பத்தி நான்கு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதரை லட்சம் கோடி குலத்தில் சூட்சமம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்தி பிரய பர்யாப்தம், லப்தியா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்திய துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வியதிக்கிரமம் அதிசாரம் அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் திருச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு விஷயம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூல குணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், பதினஞ்சு பிரமாத வசத்தினால் பன்னிரண்டு பனிரெண்டு விரதங்களில் ஐந்து ஐந்து அதிசாரம் என மொத்தம் அறுபது அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவாணி உரிய இடத்தில் விடாத போது ஏற்பட்ட பாவங்கள் எல்லாம் ஏற்பட்ட பாவங்களும் எங்க என்னுடைய எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவான், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவான், சூட்சமம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போது, உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது, நடக்கும் போது, துடப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திமா அகிருத்திமா ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரியர்கள், சாவர்கள் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். பிரபு, நாங்கள் நிர்மாலிய பொருட்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில் மித்திய பரிணாமத்தினால் பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி நட்புணர்வு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் ஜெயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும். எங்களுக்கு எப்பொழுதும் ஆகம பயிற்சியில் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோள் ஆகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய அனைவரின் பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக பிரதிகரணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானும், நமோ சித்தானும், நமோ ஆதிரியானும், நமோ உபச்சாயானும், நமோ லோகே சர்வ சகூரம். வாய்ப்புக்கு நன்றிகள் அக்கா.
நன்றிமா. அடுத்த நிகழ்வு பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட சகோதரி தர்மதேவி பத்மநாபன் அவர்கள் அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரி.
அழைத்தமைக்கு நன்றிகள் அக்கா.
நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உபச்சாயாயனம் நமோ லோயே சவ்வசாகூனம். ஜினாலயம் த்ரிலோகேஷு அதோ மத்திய மோர்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கிரணஞ்ச திரிகாலகே கோமல கதலிபத்ரம் ஸ்படிகம் பாவர்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தையே விருஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணாமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பன்னிரண்டு யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்திவி நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தஞ்சு லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்ம கண்டங்களில் உள்ள ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகான சித்தர் ஐநூத்தி இருபத்தஞ்சு வில் உயரமும் தாழ்ந்த அவகான சித்தர் ஏழு முழம் உயரமும் நடுத்தர அவகான சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜனமகித்த எழுநூத்தி இருபது தீர்த்தங்கரருக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திரஸ்தித வித்யமான சமவசரணாதி விபுஷவித கயாவலஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித்த வீரியர் வரை இருபது தீர்த்தங்கரருக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்த்தி சாவர அக்ருதிம ஜினாலய ஜின பிம்பங்கட்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்தே. பரத பாகுபலி பவ்ய ஜன ஹஸ்தாவலம் வித தசலட்சண தச தர்மியபியோ ஷோடச பாவனாகரணாபியோ ஜினகுண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ரியாசாரேபியோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷ்டிதாய பிரசோதோத்யோதனாய சர்வதோஷ பிராய்ச்சித்யேபியோ ஞானவரணாதி மூலோத்திர உத்ரோத்திர பிரகிருதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜெயந்தகிரி சத்ரஞ்சகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பர்நிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்திரவரகுட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தோரு அக்கிருதிம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய ஐநூறு வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசனமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்கிருதிம ஜினபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கை உடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் ஸ்ரீகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
இருபத்தி எட்டு மூலகணமும் முப்பத்தி ஆறு உத்தரகணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நாலு லட்சம் குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சம்தரித்தி சம்மணர்களுமான கனகராதி பரமதேவர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாகங்களை தரித்த திரியோதசகிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சமயத்தர்களுக்கும் நித்தியம் தூய மன மொழி மொழியுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரும் நமோசு நமோசு நமோசு.
அனைவருக்கும்
வாய்ப்புக்கு நன்றிங்கக்கா.
நன்றிம்மா. திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினிதரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் என் குலரத்தினோரும் இனிது ஒளி வாழ்க, எங்கள் புங்கவன் பயந்த மெய்நூல் புகழுடன் பொலிக மிக்கே. Jinakanchi Sevadhala committee நடத்தும் திருலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து இந்த மாலை நேர சாமாயில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. ஜெய் ஜினேந்திரா சமயக்கர்.